வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் மீனா. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புத்தூர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்ட காவல்துறை சார்பில் சமூக நீதி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புத்தூர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்ட காவல்துறை சார்பில் சமூக நீதி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் உத்தரவுப்படி பொதுமக்களுக்கு சமூக நீதி பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளானது பொது இடங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று கொள்ளிடம் அருகே புத்தூர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமூக நீதி மற்றும் சமபந்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கலந்து கொண்டு தலைமையேற்று பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்து சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை விளக்கி பேசினார். மேலும் இருசக்கர வாகனத்தை ஓட்டும் போதும் பயணிக்கும் போதும் தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்தும் உரையாற்றி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் மாணவ மாணவியருடன் கலந்துரையாடல் மேற்கொண்டு மாணவர்களின் சந்தேகங்களுக்கு பதிலளித்தும் காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கு இடையேயான நல்லுறவை மேம்படுத்தும் வழிமுறைகளை எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை இணைய வழி குற்றப்பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ், சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் சுந்தரபாண்டியன், சீர்காழி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அண்ணாதுரை, ஆனைக்காரன் சத்திரம் காவல் ஆய்வாளர் ராஜா, சீர்காழி மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் ஜெயா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு உரை ஆற்றி நடைபயண பேரணியில் கலந்து கொண்டார். பேரணியில் கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகுமார் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பேரணி கல்லூரியில் துவங்கி புத்தூர் கடைவீதி வழியே சென்று மீண்டும் கல்லூரியை வந்து நிறைவடைந்தது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து மாவட்ட செய்தியாளர் KR சந்திரன்.
கூப்பிட்டு தேவையில்லாத ஒரு சமுதாயத்தையே கெடுக்கிறது தவறான பழக்க வழக்கத்தில் உள்ள நண்பர்கள் தான். ஸோ அவங்கள்ட்டேருந்து நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், அவங்களே மீட்டெடுக்கணும், அவங்கள்ட்டேருந்து நீங்கள் விடுபடணும். அதனால அன்பு மாணவர்களே, இந்த தமிழ்நாடு, இந்த இந்தியா உங்க கையில இருக்குது. போதைப் பொருள் சம்பந்தமா நீங்க ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுத்திருக்கீங்க. அதை உங்க வாழ்க்கையில உறுதியா அதை எடுத்துக்கிட்டு யாரும் போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடாது, நீங்களும் பயன்படுத்தக்கூடாது.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu 360 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.